என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்சஸ். டென்சஸ் அப்படின்னா காலங்கள். வகையான டென்சஸ் இருக்குது. First present tense, past tense, future. Present டென்ஸுங்கிறது நிகழ்காலத்தை குறிக்கிறது. பாஸ்ட் டென்ஸுங்கிறது பாஸ்ட் டென்ஸுங்கிறது இறந்த காலத்தை குறிக்கிறது. அப்புறம் ஃப்யூச்சர் டென்ஸ், ஃப்யூச்சர் டென்ஸுங்கிறது வந்து எதிர்காலத்தை குறிக்கிறது. இந்த மூணை பற்றி தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ப்ரெசன்ட் டென்ஸ்லேயே நான்கு வகை இருக்குது. முதல்ல present simple, present continuous, present perfect, present perfect continuous. Past tense: past simple, past continuous, past perfect, past perfect continuous, future simple, future continuous, future perfect, future perfect continuous. மொத்தம் பன்னிரெண்டு வகையான டென்சஸ் இருக்குது. இதில் நம்ம ஒவ்வொரு சென்டென்ஸாக ஒவ்வொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக்.